கைப்பையில் இடம்பெற வேண்டிய அழகு சாதன பொருட்கள். நீங்கள் அன்றாடம் அலுவலகம் அல்லது வெளியிடங்களுக்குச் செல்லும் நவநாகரிக பெண்ணா? உங்கள் கைப்பையில் இடம்பெற வேண்டிய அழகு சாதன பொருட்கள் எவை தெரியுமா? இதோ இவைதான். Sunscreen gel. உங்கள் சருமத்தை பாதுகாக்கவும், வெயிலில் இருக்கும்போது கடுமையான சூரிய ஒளியில் இருந்து காக்கவும் சன்ஸ்கிரீன் ஜெல் அல்லது லோஷன் மிகவும் அவசியம். அதே நேரம் அது தரமானதாக என பார்த்து வாங்க வேண்டும். லிப்ஸ்டிக். தற்போது அன்றாட ஒப்பனைக்கு பெண்கள் பலரும் உபயோகிக்கும் முக்கியமான அழகு சாதன பொருட்களாக லிப்ஸ்டிக் உள்ளது. நொடிகளில் உங்கள் தோற்றத்தை மேம்படுத்த உதவும் மேட் லிக்விட் லிப்ஸ்டிக்கை தேர்வு செய்யலாம். நடுநிலையான அல்லது பிரகாசமான வண்ணம், அதாவது இளஞ்சிவப்பு, சிவப்பு அல்லது மெரூன் ஆகியவற்றை தேர்ந்தெடுங்கள். உங்கள் ஹேண்ட்பேக்கில் ஈரப்பதம் நிறைந்த திரவ உதட்டு சாயத்தை எடுத்து செல்வது நல்லது. Lip gloss. உதடுகளுக்கு ஈரப்பதம், பிரகாசம் கொடுக்க மென்மையான லிப் கிளாஸை பயன்படுத்துங்கள். வைட்டமின் இ மூலம் செறிவூட்டப்பட்ட லிப் கிளாஸ் உதடுகளுக்கு இயற்கையான ஊட்டச்சத்தை சேர்க்கிறது. நீங்கள் லிப்ஸ்டிக் பயன்பாட்டை தவிர்க்க விரும்பினால் லிப் கிளாஸை சேர்த்து கொள்ளலாம். மேட் லிப்ஸ்டிக்கை லிப் கிளாஸின் கூடுதல் லேயருடன் சேர்த்து உங்கள் உதடுகளுக்கு பிரகாசத்தையும் மினுமினுப்பையும் கொடுக்கலாம். ஐலைனர். உங்கள் கண்களை முன்னிலைப்படுத்தி காண்பிக்க காஜலை தவிர ஐலைனர் உதவுகிறது. கிளாசிக்கான தோற்றத்திற்கு கருப்பு அல்லது பிரவுன் ஐலைனரை இடலாம். புதுமையான நாடுவோர் பிற வண்ணங்களை பரிசீலிக்கலாம். All in one face palette. பல பெண்களால் தங்களை கைப்பையில் அனைத்து ஒப்பனை பொருட்களையும் சேர்க்க முடியாமல் போகலாம். அவர்கள் eyeshadow, eyeliner, setting powder, lip colour ஆகியவை அடங்கிய ஆல் இன் ஒன் ஃபேஸ் பேலட்டை வாங்கி பயன்படுத்தலாம்.